சென்னையில் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தால் தேங்கியுள்ள குப்பைகளை விரைந்து அகற்ற வேண்டும் என பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் வலியுறுத்தியுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் வினோத் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சார், இந்த பகுதியில் நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்க, பார்வையிட்டீங்க, இந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்க, இங்கே எப்படி இருக்குது நிலைமை?
இங்கே வந்து நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாவோ BJP காரனோலாம் வரவில்லை. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட ரெப்ரசன்டேட்டிவாக சென்னை வாசியாக இந்த பகுதிக்கு வந்து பார்த்தா ஜோன் 5 ஜோன் 6 இந்த ரெண்டு ஜோன்லையும் கிட்டத்தட்ட 2000 தூய்மை பணியாளர்கள் ஒரு 5 நாட்களாக ரிப்பன் பில்டிங்கை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக அரசாங்கம் கவர்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்தாங்க. அதில் ஒரு வாக்குறுதி நம்பர் 153ல உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள இந்த டெம்பரரி ஒர்க்கர்ஸ் எல்லாம் பர்மனன்ட் ஆக்குவோன்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா 28/7 தேதி இந்த கேஸ், அதாவது இவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யறதுக்கான கேஸு கோர்ட்டில் பெண்டிங் இருக்கும்போது கூட கார்பரேஷன் தன்னிச்சையாக செயல்பட்டு அவங்களுக்குலாம் வேலை கிடையாதுன்னு இதை ப்ரைவேடைஸ் பண்ண போறோம்னு சொல்கிறாங்க. இந்த துப்புரவு பணியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 15-20 ஆண்டு காலமாக கொரோனா காலத்துலலாம் மக்கள் வெளியே வரவே பயந்தாங்க. அப்போ கூட குப்பையை அள்ளி உயிரை பணைய வச்சு மழை காலம் வந்தால் கேட்க வேணாம், சென்னையே தத்தளிக்கும். சிங்கார சென்னைன்னு பேரை வச்சதோட திமுகவோட வேலை முடிஞ்சு போயிருச்சு. இங்கே வந்து நம்ம முதல்வர் ஸ்டாலின் படத்தை பார்க்கலாம், டெபுட்டி சிஎம் படத்தை பார்க்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 7 நாளுக்கான குப்பை அப்படியே கிடக்குது. குப்பையை அள்ளி அள்ளி பின்னாடி போடுறாங்களே தவிர எடுத்து பண்ண கிடையாது. இந்த பகுதியில் வந்து வாழக்கூடிய மக்கள், குழந்தைங்க, சின்னவங்க, பெரியவங்கன்னு சொல்லி நோய் தொற்று அபாயத்தோடு இங்கே இருக்காங்க. நான் துப்புரவு பணியாளரை வந்து குறை சொல்லலை, அவங்களோட கோரிக்கை நியாயமானது. ஆனால் இது வரைக்கும் கவர்மெண்ட் அவங்கள்ட்ட என்கேஜ் பண்ணுறதுக்கோ பேசுறதுக்கோ எந்த முயற்சி எடுக்கல, எந்த முயற்சி எடுக்கல. மேயருக்கு இப்படிலாம் ஒரு பிரச்சனை இருக்கான்னு தெரியுமா தெரியலையான்னு கூட தெரியல. அந்த அம்மா வந்து போகிறாங்க வராங்க, மைக்கை பிடிக்கிறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, போகிறாங்க தவிர இன்னைக்கு கிரவுண்டில் என்ன நடக்குது, ஏது பிரச்சனைகள் அப்படின்னு தெரியல. நீங்கள் மக்கள் வந்து கவுன்சிலர் மேலே கொதிச்சு போயிருக்காங்க. இது 57வது வார்டில் நிற்கிறோம். இந்த 57வது வார்டு கவுன்சிலர் வந்து அவர் பஞ்சாயத்து, அவர் கட்ட பஞ்சாயத்து நேரம் இருக்கே தவிர மக்களை பற்றி பார்க்கறதுக்கோ இந்த பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கோ நேரம் கிடையாது. ஸோ யாருமே களத்துக்கு வந்து இந்த மக்களுக்கான பணிகளை செய்ய தயாராக இல்லை திமுக ஆட்சியில். ரொம்ப திமுக அவங்க கோட்டான ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து தவிடுபடி ஆக போகிறது. ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க. அவர்களுக்கு வாக்களித்த அதே மக்கள், அதே பகுதி மக்கள் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க. ஸோ இதுக்கான தீர்வு வந்து உடனடியாக தேவைப்படுகிறது. நீங்கள் விளம்பரங்களுக்கு எத்தனையோ கோடிகள் செலவு பண்ணுறீங்க. இதை சில ஆயிரங்கள் செலவு பண்ணால் போதும், ஆளை வச்சு இந்த குப்பையை அள்ளிடலாம். அப்போ இந்த மக்கள் மேலே உங்களுக்கு கவலை இல்லை. இங்கே அத்தனை கடைகள் இருக்குது, வணிகம் இருக்குது, குடி இருக்காங்க, இதை பற்றிலாம் கவலை இல்லை. டிசைன் டிசைன் ஆடு கொடுக்குறீங்க, விளம்பரம் பண்ணுறீங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, முதல்ல வரும்போது தான் புது புது திட்டம் ஸ்கீம் பேர் வைக்கிறீங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு காசு இருக்குது, நேரம் இருக்குது, இந்த குப்பைகள் இருக்க முடியாதா? பணியாளர்கள் ஆல்டர்னேட்டாக ஒரு மெஷர் ரெடி பண்ணி இந்த மக்களுக்கான தீர்வை கொடுத்துருக்கணும். இது கொடுக்காத போய் என்ன தெரிய வருகிறனால் மக்கள் மீது திமுகவுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. இன்னைக்கு பாஜக சார்பாக இந்த இடத்தை மட்டும் பார்வையிட மட்டும் இல்லாமல் இந்த பகுதி முழுக்க, துறைமுகம் பகுதியை முழுக்க பார்வையிடுகிறோம்.
48 மணி நேரம் கெடு. இந்த கார்பரேஷனுக்கு 48 மணி நேரம் கெடு. இந்த 48 மணி நேரத்தில் இந்த குப்பையை அள்ளாவிட்டால் இந்த குப்பையை நாங்கள் அள்ளி எடுத்துகிட்டு போயிட்டு மேயர் வீட்டு வாசல்லையும் கார்பரேஷன் ரிப்பன் பில்டிங் வாசல் நாங்கள் கொட்டுவோம். இந்த குப்பையில் இந்த நாத்தத்தில் அவங்க குடியிருக்கட்டும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து மக்கள் படக்கூடிய கஷ்டமும் வேதனையும் புரியும். 48 மணி நேரம் செய்யாவிட்டால் நிச்சயமாக வெள்ளிக்கிழமை பாஜக சார்பில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் செய்வது மட்டும் இல்லாமல் இந்த குப்பையை நாங்களே அள்ளி கொண்டு போய் கொட்டுவோம் என்பதை நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.